வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. மலையாள திரையுலகில் அந்த பாலியல் புகார் அந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு நாடு முழுக்க பெரிய பரபரப்பு. கிட்டத்தட்ட கடந்த ஒரு வார காலமாக மலையாள திரையுலகமே வந்து பரபரத்துக்கிட்டு இருக்கு. அங்குள்ள அந்த நடிகர் சங்கமாக இருந்த அம்மா வந்து கலைக்கப்பட்டு விட்டது. ஒரு சிலரை தவிர பாக்கி எல்லாருமே அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க. மோகன்லால் வந்து வாய் திறக்கவே இல்லை, மம்முட்டி வாய் திறக்கவே இல்லை, அந்த சங்கத்தினுடைய பொதுச்செயலாளர் அந்த சித்திக்கு வாய் திறக்கவே இல்லை, இயக்குனர் ரஞ்சித், பிரபலமான இயக்குனர் ரஞ்சித் வாய் திறக்க, இப்படி பல விஷயங்கள் அது சம்பந்தமாக திரைத்துறையை ஒரு சுத்து சுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதோடு மட்டும் இல்லாம ஏதோ மலையாள திரையுலகத்துல தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு, வேற எங்கேயுமே இந்த பிரச்சனை இல்லைன்ற மாதிரியான தோற்றம் இல்லாம எல்லா பக்கமும் அது அங்க நம்ம தேன் கூட்டுல கை வச்ச மாதிரி எல்லா பக்கமும் பிரச்சனைகள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சுது. தமிழ்லையும் பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நடிகை ராதிகா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் மலையாளத்துல அங்க வந்து ஷூட்டிங் போகும்போது கேரவேனுக்குள்ள ரகசிய கேமரா வச்சு அங்க உடை மாற்றுகிற நடிகைகளுடைய அந்த காட்சிகள்லாம் படம் பிடிச்சு அவங்க நிர்வாண காட்சிகளை பார்த்து ரசிப்பாங்கன்ற மாதிரி அவங்க அந்த ஒரு கண்ணோட்டத்துல ஒரு விஷயத்த சொல்லி போட அது இன்னும் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்த, அதோடு சேர்ந்து ஷகிலா ஒரு பக்கம் பிரச்சனையை வந்து கிளப்பி விட, இன்னொரு பக்கம் சின்மயி பேச, இன்னொரு பக்கம் வந்து ஆஹ் நிறைய ஒரு ஒரு நடிகைகளும் பல விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப ஒரு பக்கம் கஸ்தூரி வழக்கம் போல அவங்க அவங்களுடைய பாணியில ஒரு விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லா பக்கமும் சுத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நாடு முழுக்க இதுதான் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளும் மறக்கடிக்கப்பட்டிருக்கு. அரசியல் ரீதியான பிரச்சனைகளை இப்ப யாரும் பேச மாட்டாங்க, இல்ல வேறு வேறு விஷயங்கள் குறித்து பேச மாட்டாங்க. இது எல்லா விஷயத்துக்கும் நடுவுல இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தல், பெண்களுக்கு எதிரான நடக்கிற அடக்குமுறை, அத்துமீறல் பத்தி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மூத்த நடிகர்களா இருக்கிற தமிழ் திரையுலகத்துல வந்து, ஏன்னா அங்கேயும் சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டு அங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹேமா கமிட்டின்னு ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு ஒரு நீதி நீதிபதி, அவங்க பெண் நீதிபதி, அவங்க தலைமையில ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அறிக்கையை வந்து கொடுத்தாங்க. அது அஞ்சு ஆண்டுகள் கிடப்புல இருந்து இப்பதான் வெளியே வெளியில வந்திருக்கு. இது எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த கேப்ல வந்து நீங்க மலையாளத்திலேயே யாரும் பேசவே இல்லை, எல்லாரும் வந்து கமிட்டி இந்த நம்ம அமைப்பை கலைச்சிட்டு ஓடி போயிட்டாங்கன்னு பேசிட்டு இருக்கும்போது மோகன்லால் வந்து நேற்றைக்கு வந்து அவர் வந்து ஓப்பன் பண்ணிட்டார். நான் வந்து எங்கேயும் ஓடி போல, இங்கேயே கேரளாவில தான் இருக்கேன். நாங்கள் வந்து ஏன் இந்த அமைப்பை கலைச்சோம்னா, சுதந்திரமான விஷயம் நடக்கும்போது நீதிமன்றம் அதுக்கு என்னென்ன முடிவு எடுக்கும் போது நாங்கள் காத்திருக்கோம். யார் வேணா அம்மாவுக்கு வாங்க, எலெக்ஷன் இல்லைங்க, ஜெயிங்க, நீங்கள் வந்து பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி அடுத்த கட்டத்தில் நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் தயாராக இருக்கோம், விசாரணைக்கு நாங்கள் வந்து எல்லா விஷயத்திலையும் ஒத்துழைக்கிறோன்ற மாதிரி அவர் நான் வந்து நான் எங்கேயும் ஓடி ஒளியிலன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மம்முட்டி வந்து வாய் திறந்திருக்காரு. அதுவும் அவர் வந்து ஏதோ ப்ரெஸ் மீட்டு கூப்பிட்டோ இல்லை பத்திரிகையாளர் சந்திச்சோ பேசல, அவருடைய சமூக வலைதள பக்கத்துல வந்து ஒரு கருத்தை ஒன்று போட்டிருக்காரு. இது நிச்சயமாக வந்து நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு எல்லாவற்றுக்கும் நாங்கள் உறுதுணையா இருப்போம், ஒத்துழைப்போம் அப்படிங்கிற மாதிரி மம்முட்டி வந்து வாய் திறந்திருக்காரு. இன்னும் அங்க இன்னும் நிறைய கொந்தளிப்பு வந்து ஜாஸ்தி ஆகிட்டு போயிட்டு இருக்கு. முகேஷ்னு ஒரு எம்எல்ஏ மேலே, அவரும் நடிகர், அவர் மேல ஒரு பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு, பரபரப்பா போயிட்டு இருக்கிற இந்த கேப்ல இது சம்பந்தமாக தமிழ்ல இருக்கிற மூத்த நடிகர்கள் ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்கன்னு எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இடையில விஷால் வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாரு. யாராவது அப்படி ஏதாவது உங்களை தப்பா வந்து அணுகுனாங்கன்னா செருப்படுத்த அடிங்கன்னு சொன்னோன்னே பல பேரும் கொந்தளிச்சிட்டாங்க. செருப்படுத்த அடின்னு நீ எப்படி சொல்லுவ, நீ இது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு தானே சொல்லியிருக்கணும், அப்படி ஏதாவது புகார் வந்தால் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கணுமே, அதை விட்டு செருப்படுத்த அடின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நீங்க தட்டி கழிச்சு உங்க பொறுப்பை தட்டி கழிச்சு ஓடுறீங்களான்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அவருக்கு அவர் பேசுனது பூமரங்கு மாதிரி திரும்பி ஒரு பெரிய சர்ச்சையை வந்து அந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு பக்கம் விஷாலை பிடிக்காதவர்கள் ஒரு பேச்சு பேசிட்டு இருக்காங்க, விஷாலை கார்னர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு கட்டத்துல பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி எந்த நடிகரை பார்த்தாலும் பத்திரிகையாளர்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் பத்திரிகையாளர்ன்ற பேர்ல எந்த கேள்வி கேட்கணும், எந்த கேள்வி யாரிடம் கேட்கணும், எங்கே கேட்கணும், எந்த இடத்துல கேட்டாலும் அது சரியான பதில் கிடைக்கும்ன்றதெல்லாம் புரிதலே இன்னைக்கு இல்லை. ஒரு காலகட்டத்தில் பத்திரிகையாளர்கள்லாம் பெரிய மரியாதை இருந்துச்சு. அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா மறுநாள் அது வந்து செய்தியாக, எட்டு கால செய்தியாக, ஒரு பேனராக, இல்லைன்னா வந்து ஒரு முக்கியமான தகவலாக, தலைப்பு செய்தியாகலாம் மாறும். அப்ப பத்திரிகையாளருக்கு மிகப்பெரிய மரியாதையும் மிகப்பெரிய மாண்பும் ஒரு மரபும் இருந்துச்சு. எந்த கேள்வியும் எங்க கேட்கணும், ஒரு மரண வீட்டுல போய் இந்த கேள்வி கேட்கக்கூடாதுன்னு ஒரு இவர்களுக்குள்ளேயே பத்திரிகையாளர்களுக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு வரைமுறை வைத்திருந்தோம். அப்ப நாலாம் கட்டத்து நான் சொல்றதெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்பெல்லாம் பத்திரிகையாளர்கள்ன்ற புற்றீசல் மாதிரி ஆயிட்டாங்க. எல்லாம் தடி எடுத்தவன் தண்டல்காரன் மாதிரி செல்போன் வச்சிருக்கிற எல்லாரும் இன்னைக்கு மீடியாக்காரனா மாறிட்டாங்க. அதுவும் வந்து இருக்கவே இருக்கு சமூக வலைதள ஊடகம். இன்னைக்கு ஃபேஸ்புக்ல எழுதுறவங்க எல்லாம் பத்திரிகையாளர் சொல்லிக்கிறாங்க. அப்புறம் இணையதளம் நடத்துறேன்னு நிறைய விஷயம் கிளம்பிட்டாங்க. இப்படி எல்லா இடங்களையும் எல்லா பிரச்சனைகளும் இருக்கு. அதனால யார் கேள்வி கேட்கறா, என்ன கேள்வி கேட்கறான்னு தெரியாம ரசிகரா மாறி பயங்கரமா ஜால்ரா கேள்விகளும் அபத்தமான கேள்விகளும், அந்த கேள்விக்கும் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கும் சம்பந்தமே இருக்காது. அப்படி ஒரு லூசுத்தனமான முட்டாள்தனமான அறிவு அறிவு கொஞ்சம் கூட இல்லாத கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிச்சு தாங்களெல்லாம் பத்திரிகையாளர் சொல்லுகிற கூட்டம் ஒரு கூட்டம் அதிகமாயிருச்சு இப்ப. அதனால பத்திரிகையாளர் சொல்றதுக்கே ஒரு மாதிரி சங்கடமான சூழ்நிலை இப்ப ஏற்பட்டிருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப கூட பாருங்களேன், இந்த பிரச்சனையில ஏன் இது இவ்வளவு தூரம் பத்திரிகையாளர், ஏன்னா நானும் பத்திரிகையாளர் சொல்லிட்டு என்னடா பத்திரிகையாளரே இவர் வந்து திட்டிட்டு இருக்காரு, ஏன்னா பத்திரிகையாளரை திட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருக்கும். ஏன்னா நேர்மையாக இருக்கிற மரபு தெரிந்து நாகரிகம் தெரிந்த பத்திரிகையாளர்கள் அங்கொன்னு இங்கொன்னு இருக்கதான் செய்யறாங்க. ஆனா அவர்கள் பெரும்பாலும் இந்த மாதிரி சர்ச்சையான விஷயங்களில மிக நாகரிகமாக அந்த கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அது வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதற்கான கேள்வியாக அது பார்க்கப்படுது. ஆனா பரபரப்புக்காக ஒரு கேள்வி கேட்கிற நபர்கள் அதிகமாயிட்டதுனால இப்ப பெரும்பாலும் ஒரு நியாயமாக நேர்மையாக நாகரீகமாக பேசுகிற பத்திரிகையாளர்கள் பெரும்பாலும் பல இடங்கள்ல கேள்வி கேட்கறதை விட்டுட்டாங்க. இப்ப ஏதோ ஏதோ கர்மம் என்னத்தையா பண்ணிட்டு போங்கடா, நாம பார்க்கிற விஷயத்தை எழுதுவோம், பார்க்கிற விஷயத்தை பேசுவோன்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துருச்சு. இப்போ ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எந்த நடிகரை பார்த்தாலும் இல்லை எந்த நடிகையை பார்த்தாலும் கேரளால இப்படி நடந்திருக்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்பது இப்ப எழுதப்படாத விதி ஆயிடுச்சு. தப்பு இல்லை, கேட்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு முறை ஒரு கேள்வியை நீங்க போடுறீங்கன்னா அந்த கேள்விக்கு அந்த நடிகரோ இல்லை அந்த நடிகையோ பதில் சொன்னாங்கன்னா அது என்ன பதிலாக வருகிறதுன்னு பொறுமையா கேட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு ஒரு கேள்வி கேட்டா பரவாயில்ல. ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப பல வடிவத்துல மாறி மாறி ஒரு விஷயத்தை சம்பந்தமே இல்லாத நபர்கள்ட்ட கேட்கும்போது அவர்கள் வந்து இப்ப ஏன்னா நீங்க ஒரு நிர்வாகத்துல இருக்கவங்க கேட்டீங்கன்னா நியாயமான பதில் கிடைக்கும், பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்துல அவங்க இருக்கிறாங்க. ஒரு சாதாரணமான ஒரு வளர்ந்து வருகிற நடிகர் இல்லைன்னா ஒரு சின்ன நடிகராக இருக்கிறவங்க இல்லைன்னா வந்து அவர்களுக்கு வாய்ப்புகள் இல்லாம இப்ப அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருக்கிற நடிகர்கிட்ட போய் நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க அப்படி பண்ணுவீங்களான்னு கேட்டா அவங்க என்ன பண்ண முடியும், அவங்க என்ன சொல்லுவாங்க? இது சர்ச்சைகளுக்கு சிக்காத நடிகர்கிட்ட இந்த கேள்வி கேட்டீங்கன்னா இன்னும் கோவம் தான் ஜாஸ்தியாகும். இப்ப என்ன நடந்திருக்கு, ஏன் இவ்வளவு தூரம் நம்ம அதை பேசுறோம் அப்படின்னா, ஜீவா, நடிகர் ஜீவா பத்தி எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஆர்பி சௌதரியுடைய மகன். எந்த சர்ச்சையிலும் இது வரைக்கும் மாட்டவே இல்லை, எந்த சிக்கலிலும் மாட்டவே இல்லை. அவர் உண்டு, அவருடைய வேலை உண்டு, ஏதோ நடிக்கிறாரு, போயிட்டு இருக்காரு, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு, ஒரு விழாக்கு, ஏதோ திறப்பு விழாக்கு போறாரு ஒரு ஊருக்கு. அங்க போன இடத்துல இவங்க வந்து சுத்து போட்டு கேள்வி கேட்கிறேன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் கேட்க ஆரம்பிச்ச உடனே அவர் ஒரு கட்டத்துக்கு முதல்ல பதில் சொல்லிட்டார். இந்த கேள்விக்கு, இந்த இந்த சம்பந்தமான ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டாரு. மீண்டும் மீண்டும் ஒரே கேள்வியை வேறு வேறு வடிவத்தில் கேட்க ஆரம்பிச்சோன்னா ஒரு கட்டத்துல கடுப்பாயி உங்களுக்கு அறிவு இருக்கான்னு கேட்டார். ஆனால் கேட்பதற்கு அவர் இப்ப டக்குன்னு அதை பாக்குற எல்லாருக்கும் என்னடா ஜீவா வந்து அறிவு இருக்கான்னு கேட்டார் பத்திரிகையாளரை. பத்திரிகையாளர்லாம் கொந்தளிக்க வேணாமா, பத்திரிகை சுதந்திரம் என்ன ஆகுறது, அவங்க எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல வேண்டிய கடமை பத்து அந்த நடிகர்களுக்கு இருக்குது, அவங்க எப்படி அறிவு இருக்கான்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கொந்தளிக்கலாம். பாக்குற எல்லாருக்கும் கேட்கிற எல்லாருக்கும் அப்படிதான் தோணும். ஆனா அங்க நடந்த சம்பவத்தை உன்னிப்பா நீ கவனிச்சு பாத்தீங்கன்னா நிஜமாகவே உண்மையாகவே அந்த கேள்வி கேட்ட நிருபருக்கு அறிவு இல்லைன்னு தான் அர்த்தம். அவர் நிருபரா இல்லையான்னு கூட நமக்கு தெரியல. ஏன்னா அது வந்து இந்த ஊர்ல நடக்கல, சென்னையில் நடக்கல, வெளியூர்ல நடந்திருக்கு. அங்கேயும் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டாரு. அது இன்னைக்கு வந்து எல்லாம் இணையம் முழுக்க வந்து அப்ப நீங்க வந்து கேமரால அது எல்லாம் கேப்சர் ஆகிட்டு இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். தொடர்ந்து இரிட்டேட் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும் போது பதில் சொல்லிவிட்டவர்களை மீண்டும் மீண்டும் உங்க, அதாவது இந்த கேள்வி கேட்கிறவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம என்ன பதில் வச்சிருக்கோமா மனசுல, அந்த பதில் அவங்க சொல்ற வரைக்கும் அவங்கள விடக்கூடாது, திருப்பி திருப்பி அவங்க கிட்ட அதே விஷயத்த பேசணும். நம்ம ஒரு டார்ச்சர் மனநிலை பண்ண ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு அறிவு இருக்கான்னு கேட்டோம்னா அங்கிருந்து அந்த சலசலப்பு கடையில அவர் வந்து கடந்து வந்துட்டார். இப்போ ஜீவா வந்து ஜீவா மீது எப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறாங்கன்னா, பத்திரிகையாளரை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்டார் ஜீவா அப்படின்னு. கேள்வி எங்கே கேட்கணும், எப்படி கேட்கணும், எதற்காக கேட்கணும், அந்த கேள்வியினுடைய பதில் வந்துருச்சுன்னா இல்ல நோ கமெண்ட்ஸ்னு போயிட்டாங்கன்னா அந்த கேள்வியை தவிர்ப்பது தான் நாகரீகம். பட் அந்த நாகரீகம்லாம் இப்ப கிடையாதுங்க, ரொம்ப கொடூரமான ஒரு விஷயமா மாறி போச்சு. ஆக ஜீவா பண்ண விஷயத்துல இதுல வந்து ஜீவா மீது தவறாக சித்தரிக்கிற விஷயம் வந்து ஏத்துக்க முடியாது. ஜீவா உண்மையிலேயே அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டாருன்னா அவர் அவருக்கு தோன்ற விஷயத்த சொல்லிட்டு கடந்துட்டாரு. அப்ப நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி தான் இல்ல அடுத்த கேள்வியை நீங்க வச்சிருக்கலாம். ஒரே விஷயத்தை அவர்கிட்ட இரிட்டேட் பண்ற மாதிரி கேட்டா சாதாரண சாமானிய நடிகர்னா மட்டும் அவங்களுக்கு வந்து கோவம் வராதா? இல்ல நடிகர்னா அவங்களுக்கு வந்து எல்லா நீங்க என்ன கேட்டாலும் நமக்கு அப்படியே அமைதியா போயிடணும்னு சட்டம் இருக்கா? இவ்வளவு ஒண்ணும் கிடையாது. அதனால ஜீவாவும் நான் சாமானியமான சாதாரண ஒரு மனுஷன் தாயா, எனக்கும் கோபம் வரும் அப்படின்ற மாதிரி அவர் அந்த கோபத்தை வெளிக்காட்டிட்டு கடந்துட்டார். யூஸ்வலா ஜீவா பெரும்பாலும் கோவப்படுறதே கிடையாது, ரொம்ப சிரிச்சுக்கிட்டே ரொம்ப ஜோவியலா, ரொம்ப அழகா, ரொம்ப அன்பா பழகக்கூடிய ஒரு மனுஷன். நாங்கெல்லாம் பழகியிருக்கோம், அதனால எங்களுக்கு தெரியுது. ஸோ கேள்வி கேட்கும்போது யார்கிட்ட என்ன கேட்கணும்னு யோசித்து கேட்டால் உருப்படியான பதில் வரும்ன்றதுக்காக தான் இவ்வளவு நேரம் இது சம்பந்தமா பேசணும். இதே மாதிரி இன்னொரு செய்தியாளர்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம கடந்து போயிட்டார். அதுவும் பதில் சொல்லாம இல்ல, சொன்னாரு. அந்த சொன்ன பதில் இப்போ பெரும் சர்ச்சையாக மாறி இருக்கு. அது என்ன பதில், யார் சொன்னா அப்படின்னா நம்முடைய சூப்பர் ஸ்டார் நடிகர் rajinikanth தான். இப்ப rajinikanth வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன பேசினாலும் எந்த பதில் சொன்னாலும் ஒரு வார்த்தை சொன்னா கூட அது பெரிய ட்ரெண்ட் ஆகுது, பரபரப்பாகுது. இப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து எல்லா மட்டத்திலும் எப்படி rajinikanth இப்படி சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன சொன்னார் அப்படின்னா இதே விஷயம் தாங்க. ஜீவாவுக்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரிதான் வந்து rajinikanth கிட்டையும் ஒரு கேள்வி கேட்டாங்க ஒரு பத்திரிகையாளர். என்ன கேட்கறாங்க அப்படின்னா, சார் இந்த மாதிரி வந்து கேரளாவில் ஹேமா கமிட்டி போட்டிருக்காங்களே, ஹேமா கமிட்டி சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன, தமிழ்நாட்டிலையும் அது மாதிரியான ஒரு கமிட்டி போடணும்னு சொல்றாங்களே அப்படின்னா, ஹேமா கமிட்டியா அப்படின்னா எனக்கு அதை பத்தி தெரியாதுங்க, சாரி எனக்கு அதை பத்தி தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் அந்த கேள்வியை கடந்து கிளம்பிட்டார். ஆனால் அந்த கடந்து சாரி எனக்கு தெரியாதுன்னு சொன்ன அதே rajinikanth தான் அதே பேட்டியின் போது அந்த கே மைக் நீட்டின அந்த இடத்திலே ஒரு ஒரு பெண்மணி கேட்கறாங்க, கேள்வி கேட்கறாங்க. இந்த மாதிரி வந்து கார்த்தி, நடிகர் கார்த்தி வந்து இந்த கங்குவா படம் தொடர்பாக அவர் வேட்டையன் படம் ரிலீஸ்க்காக கங்குவா தள்ளி போகுதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரேன்னு சொன்ன உடனே அங்கே இடைமறித்த சூப்பர் ஸ்டார் rajinikanth என்ன சொல்றாருன்னா, அது கார்த்தி இல்லைங்க, அது சூர்யா. ஆஹ் சூர்யா அவர் பெருந்தன்மையா சொன்னதுக்காக தம்பி சூர்யாவுக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அதை திருத்துறாரு. எப்படின்னா, hema committee தெரியாதுன்னு சொன்ன அதே அந்த சில நிமிடங்களுக்கு முன்னாடி தான் இப்படி ஒரு விஷயத்தை கார்த்தின், அதாவது சொன்னது சூர்யா, மெய்யழகனுடைய நிகழ்ச்சியில, மெய்யழகன் நிகழ்ச்சி கோயம்புத்தூர் நடந்துச்சு. அந்த கோயம்புத்தூர் நடந்த நிகழ்ச்சியில ஆஹ் சூர்யா வந்து சொல்றாரு, வேட்டையன் வந்து பத்தாம் தேதி வருது, ஸோ பத்தாம் தேதி வேட்டையன் வருவது கரெக்டான டேட்டு, தப்பு இல்லை, நாங்க கங்குவா வந்து அதன் பின்னாடி வரலாம், அவர் வந்து சீனியர் மோஸ்ட் ஆர்டிஸ்ட், மிக மூத்த நடிகர், அவருக்கு நாங்க வழி விட்டு விலகுறோன்ற மாதிரி அவர் சொன்ன உடனே அரங்கமே அதிர்ந்தது. ரஜினி ரசிகர்கள்லாம் சூர்யாவை கொண்டாடுகிறார்கள் இப்போ. ஏன்னா வந்து பார் தலைவருக்கு வழி விட்டுட்டார் அவரு, ஒரு பெரிய பெருந்தன்மையோட கங்கா வந்து வேட்டையன் தனியா வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்காக கங்குவா வந்து விலகி போயிடுச்சு. அது விலகி போனதும் பெரியவர்களுக்காக நாங்க வழி விட்டுட்டோம்னு பெருந்தன்மையா ரஜினி ரஜினிக்காக சூர்யா சொல்லிட்டாருன்னு ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் சூர்யாவை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கிற அந்த விஷயத்துல சூர்யா சொன்ன கருத்தை கார்த்தி சொன்னதாக அந்த செய்தியாளர் கேள்வி கேட்கும் போது அதை திருத்துகிறார் rajinikanth. எப்படி அங்க நடந்த சம்பவத்தை கவனமாக அதை கவனிச்சிருக்காரு rajinikanth. rajinikanth கவனத்திற்கு அது போயிருக்குது. இண்டஸ்ட்ரியில எது நடந்தாலும் இந்த மாதிரி மூத்தவர்களுக்கு உடனடியாக அது கவனத்துக்கு கொண்டு போகும். ஒன்று அவங்க பார்க்கலாம், அல்லது யாராவது அவருடைய உதவியாளர்கள் அவங்ககிட்ட சொல்லலாம், இந்த மாதிரி வந்து உங்களை வாழ்த்திருக்காங்க, இந்த மாதிரி உங்களை அட்டாக் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி உங்களை தவறா பேசியிருக்காங்கன்னு. நிச்சயமாக எல்லா கருத்துக்களும் ரஜினி போன்ற மிகப்பெரிய நடிகர்களுக்கு தகவல் பரிமாறப்படும்.
அப்ப கோயம்புத்தூர்ல நடந்த மெய்யழகன் விழா குறித்ததான பேச்சு, அதை அவரு வந்து ரஜினிக்கு ரஜினிக்காக நான் கங்குவா, ஏன்னா கங்குவா வந்து மிகப்பெரிய ஒரு வேட்டையன் ப்ரொமோ, அதாவது ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை விட கங்குவா ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகம், பெரிய செலவு, அதுவும் பல மொழிகள்ல அது ரிலீஸ் ஆகுது, பத்து கிட்டத்தட்ட பத்து மொழிகள்ல ரிலீஸ் ஆகுதுன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அந்த நிறுவனமும் ஏற்கனவே டேட் அறிவிச்சிட்டாங்க. நியாயப்படி பார்த்தா முதல் முதல்ல வந்து களத்துக்குள்ள நான் டேட் அறிவிச்சு நான் ரிலீஸ் டேட் அறிவிச்சது கங்குவா தான். வேட்டையன் வந்து அதுக்கப்புறம் தான் அறிவிக்கிறாங்க. ரஜினி நியாயப்படி பார்த்தா ஒதுங்கி இருந்திருக்கணும், அந்த தேதியில அவர் வந்திருக்க கூடாது. ஆனால் அவங்க லைக்கா நிறுவனம் உள்ள வந்துட்டாங்க. வந்த உடனே பார்த்து கங்குவா இல்ல இல்ல இந்த நேரத்துல நம்ம வந்தோம்னா சரியா வராது, ஸோ நம்ம வந்து ஒதுங்கிடுவோம், வேறு ஒரு நாள்ல வந்துடலாம் நம்மன்னு சொல்லி அவங்க விலகிட்டாங்க. அதற்கு அது காரணத்தையும் என்ன காரணம்ன்றதையும் சூர்யா வந்து மேடையில வந்து சொல்லிட்டாரு. ஸோ இந்த தகவல் ரஜினி கவனத்துக்கு போன மாதிரி நாடு முழுக்க ஒரு பரபரப்பு ஏற்பட்டு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது எல்லா நடிகர்கள் மீதும் பெரிய புகாரா வந்து கிளம்பிட்டு இருக்கு. பல பேரும் பல விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. மலையாள இண்டஸ்ட்ரியோட ஒட்டுமொத்த நடிகர் சங்கமே கலைஞ்சு போயிருக்கு. நீதிமன்றத்துல வழக்கு போயிட்டு இருக்கு. ரொம்ப நாளா அது கிடப்புல இருந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். நாடு முழுக்க கொந்தளிப்பு. அப்ப அந்த தகவல் ஹேமா கமிட்டி என்கிற ஒரு கமிட்டியை போட்டு பெண்களுக்கு, அதுவும் குறிப்பா நடிகைகளுக்கு எதிரான பாலியல் ரீதியான துன்புறுத்தல் குறித்ததான அந்த கமிட்டி குறித்து எப்படி rajinikanth அவர்களுக்கு தெரியாம போயிருக்கும்? நிச்சயமா இந்த கவனத்திற்கு அவர் தெரியாம போனதுன்னா, உண்மையிலேயே அவர் தெரியலன்னு சொன்னா அது பெரிய பெரிய ஒரு தப்பா போயிரும். ஏன்னா நிச்சயமா அந்த கமிட்டி குறித்து அவர்கிட்ட சொல்லாம இருந்திருப்பாங்களா, இல்ல அவர்கிட்ட வந்து கவனம் பெறாம இருந்திருக்குமா? ஒரு நாள் முன்னாடி பேசின ஒரு விஷயத்தை, அதுவும் அவரை அவருக்காக விலகன நான் வழி விட்டேன்னு சொன்ன கங்குவா மேட்டர்ல வேட்டையன் மேட்டர் குறித்து அது கார்த்தி சொன்னார்னு அந்த பத்திரிகையாளர் சொல்லும் போது, கார்த்தி இல்லம்மா அது சூர்யான்னு சிரிச்சுக்கிட்டே மாத்த தெரிந்த இல்ல மாற்றுகிற அந்த ரஜினிகாந்துடைய பக்குவம், அவருடைய அந்த பதில் ஏன் இந்த பாலியல் ரீதியான பிரச்சனையில அவருடைய கருத்து வெளியில வரல அப்படின்னு சொல்லி நிச்சயமாக எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க. அது நியாயமான கேள்வி. rajinikanth இந்த விஷயத்துல அவர் இது பதில் சொல்லாமல் நழுவி சென்றது தவறான ஒரு முன்னுதாரணம். இவர் ஏன் பதில் சொல்லாம போனார்ன்றது, ஏன்னா ஒரு மூத்த நடிகர், ஒரு இந்த தமிழ் சினிமாவுடைய மிகச்சிறந்த ஒரு சூப்பர் ஸ்டார், அவர் என்ன சொன்னாலும் அது ஆலோசனையாக தான் பார்க்கப்படும். நீங்க கடந்த காலங்கள் என்ன நடந்தது அப்படின்றது குறித்து இப்ப யாரும் பேச போறது இல்லை. இப்ப rajinikanth மேல யாராவது குற்றம் சொல்லியிருக்காங்களா, இல்ல rajinikanth மேல யாராவது புகார் சொல்லியிருக்காங்களா? யாரும் சொல்லவே இல்லை. அவர் என்ன பண்ணிருக்கணும்? அப்படி கமிட்டி ஒண்ணு அமைக்கப்பட்டிருக்குன்னு அவர் கவனத்திற்கு எப்படி போகாம இருந்திருக்கும்? இப்ப தமிழ்ல இந்த மாதிரி கமிட்டி அமைக்கணும்னு சொல்றாங்கன்னா அமைத்தால் வரவேற்கலாம், நியாயமான விஷயம், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கருத்தை அவர் வந்து முன் வச்சுட்டு போயிருக்கலாம். பட் முன் வைக்காம அவர் நழுவி சென்றது வந்து ரொம்ப பரவலான பெரிய ஒரு அதிர்ச்சியையும் பெரிய ஏமாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு ஷாக்கையும் ஏற்படுத்திருக்கு தமிழ் சினிமாவில. எப்படி பதில் சொல்லாம போயிட்டார் இவரு? சோ இதை திட்டமிட்டு அவர் வந்து நழுவி போயிட்டார். இதுல நம்ம இதுல போய் இந்த பிரச்சனையில நம்ம சிக்கிக்க கூடாது, மாட்டக்கூடாதுன்னு அவர் தப்பிச்சு போயிட்டாருன்ற மாதிரி தான் பேசுறாங்க.
ஆனால் rajinikanth கிட்ட இப்படி ஒரு பதிலை எதிர்பார்க்கவே இல்லை. மிக மிக வருத்தமான விஷயம். ஏன்னா இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாருங்க. நீங்க துப்பாக்கி, நம்ம தூத்துக்குடியில நடந்த துப்பாக்கி சூடு விஷயத்துல கூட பதிமூணு பேர் கொல்லப்பட்ட விஷயத்துல அவர் என்ன சொன்னார்னா, அங்க சமூக விரோதிகள்லாம் உள்ள புகுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை இதே ஏர்போர்ட்ல பதில் சொல்லிட்டு அவர் போகும்போது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. பெரிய மா பயங்கர பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு. அந்த கமிட்டி வந்து அவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவர் வந்து பதில் தாக்கல் என்ன பண்ணிட்டாருன்னா, சார் சோசியல் மீடியால வந்ததை நான் சொல்லிட்டேன், எனக்கு சமூக விரோதிகள்லாம் யாருன்னு தெரியாதுன்னு சொல்லி அந்த பெரும் பிரச்சனையே அழகா அப்படியே ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி இதுல ஏதாவது நம்ம சொல்லி மாட்டிக்க கூடாதுன்னு நினைச்சு அவர் வந்து அதை அழகா நாசுக்கா நழுவி போயிட்டாரா, இல்ல இதுல போய் நாம ஏன் தேவையில்லாம தலையை விட்டு மண்டையை விட்டு மாட்டிக்கணும், ஏ நம்ம மேல யாராவது ஏதாவது ஒரு புகாரை சொல்லிட போறாங்கன்னு சொல்லி ரொம்ப அட்வான்ஸா ரொம்ப ரொம்ப கவனமாக அதை வந்து கையாண்டு அவர் வந்து கடமை போயிட்டாரா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த விஷயத்துல அவர் கடந்து சென்றது, பதில் சொல்லாம போனது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன்னா மூத்த நடிகர்கள் வந்து இது இது குறித்தான விஷயத்துல கவனம் செலுத்தலைன்னா நிச்சயமா இங்க வந்து கமிட்டியும் வராது, இங்க எந்த விதமான தீர்வும் எட்டப்படாது. இங்க வந்து இனிமேலும் அப்படி ஏதாவது நடக்குமானா அதற்கு பா பாதுகாப்பும் பெருசா வந்து இருக்காது. எல்லாரும் வந்து நாங்கெல்லாம் இருக்கோம், இதுல எதுவும் நடக்காது, நாங்க கவனிப்போம், நாங்க பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்தினாதான் எல்லாமே நல்லா இருக்கும். பட் அது நடக்கல. எனிவே rajinikanthனா அவர் சினிமாவில் மட்டும் கவனம் செலுத்துவார், சினிமாவை மட்டும் பதில் சொல்லுவாரு. மற்ற சமூக விஷயங்கள் எது வந்தாலும் இப்போ அவர் எதுவும் பேசுறது இல்ல. முன்னாடி நிறைய பேசி பேசி மாட்டிக்கிட்டாரு, இப்ப பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டாரு போல இருக்கு. அதனாலதான் இதுல எந்த கருத்தும் சொல்லாம அப்படியா எனக்கு தெரியாது சாரி அப்படின்னு சொல்லி போயிட்டாரு. இந்த சாரி தான் இப்போ பெரும் பரபரப்பை ஏற்படுத்திருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நீங்க நடிகர் அர்ஜுனுடைய மருமகனுடைய ஒரு ஒரு படத்து சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியிலும் அதே அர்ஜுன் கிட்ட இதே கேள்வி வந்து பத்திரிகையாளர்கள் வைக்கிறாங்க. அது குறிப்பா ஒரு பெண் பத்திரிகையாளர் கேட்கும்போது, இல்லம்மா இது வந்து நீங்க வந்து இப்போ இது வந்து அங்க போயிட்டு இருக்கு, இங்க வந்து நான் இது வந்து எந்த பதிலும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த பதில் சொல்வதற்கு அவர் பெருசா வந்து அவர் பதில் சொல்லாம தார்மீக அடிப்படையில் எல்லாரும் பொறுப்பா இருக்கணும், எல்லாரும் ஒரு விஷயமா இருக்கணும் உள்ள பேசிட்டார். நிகழ்ச்சிக்குள்ள பேசினாரு. வெளியில வந்து அதே கேள்வி கேட்டோம்னா அதற்கும் அவர் பெருசா பதில் வந்து ஸ்ட்ராங்கா சொல்லாம அவர் கடந்து போயிட்டாரு. ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியாவது ஒரு நடிகர்கிட்டயோ இல்ல நடிகை கிட்டயோ இது சம்பந்தமான ஒரு கருத்தை நம்ம அவங்க வாயிலிருந்து பிடுங்கிடணும்னு சொல்லி அவரை நெருக்கடிக்குள்ளாக்குற மாதிரி வந்து வாயை மைக்குள்ள விடுற மாதிரி வந்து இந்த, அதாவது என்ன சொல்றது, மைக்கை வந்து வாய்க்குள்ள விடுற மாதிரி வந்து எடுத்துட்டு போய் இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு. ஆஹ் அந்த படத்துல பாத்தீங்கன்னா மைக்கை வந்து வாய்க்குள்ள விட்டு அந்த அந்த மைக் மேல ஒரு பஞ்சு இருக்கும், அது வாய்க்குள்ள மாட்டிக்கிற மாதிரி ஒரு காமெடி சீன் வச்சிருப்பாங்க. உண்மையிலேயே இப்ப அப்படிதாங்க இருக்கு. பல இடங்களை பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் சந்திக்கும் போது ஏன்டா பத்திரிகையாளர் வெளியில சொல்றோம்னு அவமானமா இருக்க மாதிரி தான் இருக்கு. ரொம்ப கேவலமான ஒரு விஷயத்தை பத்திரிகையாளர்ன்ற பேர்ல நிறைய தப்பு தப்பா மாட்டி தப்பு தப்பா கேள்வி கேட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்ன அப்படின்னா இவர்கள் கேட்கிற கேள்விக்கும் அந்த சம்பவத்துக்கும் சம்பந்தமே இல்லாம மாதிரி இருக்கு. ரொம்ப அசிங்கமா இருக்கு. இது எங்க எதை நோக்கி ஓடுது? இந்த ஊடகம் வந்து சோசியல் மீடியா வந்த பிறகு இந்த ஊடகத்தினுடைய ஆஹ் சிக்கி சின்னாபின்னம் படுற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அருவருப்பா இருக்கு, ரொம்ப தப்பா இருக்கு. இப்ப ஒட்டுமொத்தமா இங்க நாடே பரபரப்பா இருக்கிற விஷயத்தையே தெரியலன்னு சொல்லி ஒரு பிரபலங்கள் நழுவி போறதுக்கும் இதுவும் ஒரு விதத்துல காரணமா அமைஞ்சிருமோ? ஏன்னா இவங்க வந்து எந்த கேள்வி கேட்டாலும் எடக்குத்தனமா கேள்வி கேட்கறாங்க, நியாயமா ஒரு கேள்வி கேட்கறது இல்லை. அப்படியே கேட்டாலும் அதற்கான பதிலை நம்ம சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அடுத்த கேள்வி போட்டு அந்த கேள்வியினுடைய சாராம்சத்தை காலி பண்றாங்கன்ற மாதிரி பதட்டம் இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குங்க. ஆனா மறுபடியும் சொல்றேன், rajinikanth வந்து அவர் இந்த விஷயத்துல, அதாவது கேரள அந்த சம்பவத்துல, கேரளாவில் இப்ப நடந்துகிட்டு இருக்கிற அந்த சம்பவம் குறித்து தானே கேள்விக்கோ அந்த ஹேமா கமிட்டி குறித்த விஷயத்துக்கோ அவர் தெரியலன்னு சொன்ன விஷயம் வந்து ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அட்லீஸ்ட் அவர் தெரியலன்னா இனிமேலாவது அவர் உடனடியாக என்ன அங்க அது ஹேமா கமிட்டினா என்னன்னு அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பெண்கள் பாதுகாப்பு குறித்து அவருடைய தனிப்பட்ட கவனம் என்னவா இருக்கு, தனிப்பட்ட கருத்து என்னவா இருக்குன்றத அவர் சார்ந்த, அவர் வழக்கமா வீடியோ எல்லாம் போடுவார். அப்பப்ப திடீர் திடீர்னு ஏதாவது ஆவேசப்பட்டார் கோவப்பட்டார்னா வீடியோ எல்லாம் போடுவார். அந்த மாதிரி ஏதாவது ஒரு கருத்தை முன்வைத்தா கூட rajinikanth மீதான பார்வை வந்து மக்கள்கிட்ட வந்து பரவாயில்லப்பா கரெக்டா தான் இருக்காரு, அரசியலுக்கு வரலன்னா கூட சமூகத்துல அதுவும் அவர் சார்ந்த துறையில இருக்கிற பிரச்சனைகள் குறித்து அவர் வந்து கவனம் செலுத்துகிறார் அப்படின்ற ஒரு பேர் அவருக்கு வரும். அவருக்கு தான் மைலேஜ் இது. அவர் வந்து இது இது சம்பந்தமா பேசினார்னா ஒரு உச்ச நடிகர் பேசியிருக்காரு, அவர் முக்கியத்துவம் இருக்கு, அவர் கவனிக்கிறாரு, அவர் வந்து எல்லாருக்கும் பா ஒரு முதன்மையான மனிதராக பார்க்கப்படுறாருன்னா அவருக்கு தான் ஒரு இமேஜ் கிரியேட் ஆகும். பட் நழுவி போனார்னா அவர் வச்சு செய்யற ஹேட்டர்ஸ்க்கும் அவர் குறித்து தானே தப்பு தப்பா தகவல் சொல்ற எல்லாருக்கும் ஒரு வசதியா போயிடும். இப்ப பாருங்களேன், நம்ம பேசியிருக்கோம், நிச்சயமா பல பேரும் rajinikanthஐ வச்சு செய்ய போறாங்க. அப்ப அதுக்கு என்ன பதில் அவர் கோ ஆத்திரப்படுறதுலயோ கோவப்படுறதுலயோ எந்த யூஸும் இல்லை. நாடு முழுக்க நடக்கிற முக்கியமான விஷயத்தையெல்லாம் அவர் கவனத்துக்கு கொண்டு போறோம்னா அவருடைய உதவியாளர்கள் தப்பா இருக்காங்கன்னு அர்த்தம், அவரை சுத்தி இருக்கிற ஆட்கள் வந்து தப்பா இருக்கான்னு அர்த்தம். மற்ற விஷயங்கள்லாம் சொல்றவங்க ஏன் இதை அவங்ககிட்ட சொல்லல? அப்ப சொன்னாங்களா, சொன்னதை இவர் தவிர்த்துட்டாரா அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. பொறுத்திருப்போம், இன்னும் என்னென்ன விஷயங்கள்ல அவர் இது சம்பந்தமான விஷயத்தை சொல்றாரு இல்ல சொல்லாம தவிர்க்கிறார் அப்படின்றத. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.